அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு காத்தாயம்மன் பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு சனி பெயர்ச்சி வரும்பொழுதும் மக்களுக்கு ஒரு பரபரப்பு தொத்திக்குது. ஐயோ, இந்த சனி பெயர்ச்சி நம்மளை என்ன பண்ணுமோ, அந்த சனி பெயர்ச்சி வருது நமக்கு நல்லதை கொடுக்குமா, இல்லை கெடுதலை கொடுக்குமா, தீங்கிழைக்குமா, கஷ்டத்தை கொடுக்குமா, இப்படி நிறைய விஷயங்கள் சனி பெயர்ச்சியில் நம்ம ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிடுறோம் வந்ததுனாவே. இப்போ இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொரு வீட்டில் வரும்பொழுதும் என்னென்ன சனியாக அவர் வராரு, எந்த மாதிரி அவர் அங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். பொதுவாகவே சனி பகவான் கெட்ட கிரகம், முழுக்க முழுக்க கெட்ட கிரகம் அப்படின்னா இல்லை. ஏன்னா அவர் நீதிமான் அப்படிங்கிற ஒரு பொறுப்பையும் ஏற்று அவர் தான் இந்த உலக மக்களுக்கான நன்மை தீமை இதற்கெல்லாம் நீதி தரவராக இருக்கிறார். அப்போ ஒரு நீதிமான் தவறளிப்பாரா, நீதிமான் கொடூரமானவராக இருப்பாரா, நீதிமான் முட்டாளாக இருப்பாரா, கொடியவனாக இருப்பாரானா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நாம் என்ன குற்றங்கள் செஞ்சோமோ அதுக்கு தகுந்தாற்போல் அவர் நம்மளுடைய வாழ்க்கையை இயக்குவார். அதனால தான் அவருக்கு பேர் நீதிமான். அதனால் நாம் செஞ்ச பாவங்கள், நாம் செஞ்ச புண்ணியங்கள் இதற்கான கணக்கை அவர் சரிபார்த்து நமக்கான நன்மைகளை தருவது தான் சனி பகவானுடைய வேலை. அவர் யாரையும் போய் வேணும்னே வாலண்டியராக போய் யாரையும் கெடுக்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய புண்ணிய கணக்குகளுக்கு தகுந்தாற்போல் நமக்கான நன்மைகளையும் தீமைகளையும் அவர் செய்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு இடங்களுக்குள்ளும் சனி பகவான் பெயர்ச்சியாகி வரும் பொழுது அந்த இடங்களுக்கு என்னென்ன பெயர் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். பொதுவாக இது ராசிக்கு தான் கணக்கில் வரும், லக்கணத்துக்கு கணக்கில் வராது. 12 வகையாக சனி பகவான் ஒவ்வொரு ராசி கட்டத்தில் வரும் பொழுதும் 12 வகையான சனியாக வராரு. இது ஒவ்வொரு முறை சனி பெயர்ச்சி வரும் பொழுது உங்களுடைய ராசிக்கு எத்தனாவது இடத்துல இருக்கிறாரு, அவர் என்ன சனியாக வராரு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு உதவக்கூடிய விஷயமா கூட இருக்கும். இதை நோட் பண்ணிக்கிறதா இருந்தாலும் பண்ணிக்கங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா கர்மச்சனி. இந்த கர்மச்சனி காலங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் தரும் அப்படின்னம்னா, இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம் அப்படின்னு சொல்லிடலாம். நீங்கள் என்ன கர்மாவை வாங்கி வந்தீங்களோ அந்த கர்மாவை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த 2.5 வருடத்தில் ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னா இந்த இடங்கள் தான். நீங்கள் நல்ல கர்மா வாங்கி வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக மிக பெரும் ஒரு வளர்ச்சியை நீங்கள் சந்திக்கக்கூடியது இந்த இடங்கள் தான். ஏன்னா கேந்திரங்கள் அப்படிங்கிறதுலையே தசம கேந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிங்கிறதுனால மிக சிறப்பான இடங்கள் தான் இந்த இடம் சனி பகவானுக்கு. அதனால் இங்கே அதிகமான கெடுபலன்கள்லாம் கொடுத்துறதில்ல. உங்களுடைய பூர்வ புண்ணியத்துக்கு தகுந்தாற் போலையும் நீங்கள் செஞ்சு வந்த நன்மை தீமைகளுக்கு தகுந்தாற் போலவும் தன்னுடைய கர்ம பலனை கண்டிப்பாக சனி பகவான் ஜாதகருக்கு கொடுத்துட்றாரு. இந்த ராசிக்காரர்களுக்கு, அதாவது உங்களுடைய ராசி என்னவோ அதிலிருந்து 10ஆம் இடத்தை எண்ணி வந்தீங்கன்னா அதுதான் கர்மச்சனி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ தன்னுடைய கர்ம வினைகளை ஆற்றக்கூடிய நேரம் அப்படிங்கிறது தான் 10ஆம் இடத்தினுடைய விஷயங்களே. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நன்மைகள் செஞ்சுருக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நன்மைகளை பெறக்கூடிய காலகட்டம் தான் இந்த 10ஆம் இடம். அப்போ இந்த 10ஆம் இடத்துல அமர்ந்த சனி பகவான் என்னெல்லாம் உங்களுக்கு நற்பலனை தராரு வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே 10ஆம் இடத்துல இங்கே வந்து அமரும் பொழுது தொழில் அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லைங்களா? கண்டிப்பாக தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் நல்ல விஷயங்களாக செஞ்சுருந்தீங்க அப்படின்னம்னா அந்த தொழிலில் பெரிய முன்னேற்றத்தை கொடுத்துட்றாரு அப்படின்லாம். ஏன்னா பாவிகள் கேந்திரம் ஏறும் பொழுது நற்பலனை கொடுத்துட்றாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கிறதுனால கண்டிப்பாக 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது சனி பகவான் உங்களுடைய தொழிலை வந்து பெருசாக கெடுத்துற போகிறதெல்லாம் இல்லை. அதனால் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்தோம்னா அவர் தன்னுடைய மூன்றாம் பார்வையால் 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ விரயஸ்தானத்தை பார்க்கும் பொழுது விரயத்தை கொடுப்பாரா அப்படின்னா ஓரளவுக்கு விரயத்தை கொடுத்துட்றாருங்க. நீங்கள் வாங்கி வந்த முற்பிறவியின் கர்ம வினைப்படி விரயத்தை கொடுக்கறதா சுகத்தை கொடுக்கறதாங்கிறத அவர் தான் முடிவு பண்ணணும். இது உங்களுடைய ஜாதக கட்டங்களில் இருக்கிற அமைப்புகள். பொதுவாக சனி பகவான் 10ஆம் இடத்துல வரும் பொழுது நீங்கள் உங்களுடைய ஜாதக கட்டங்களை ஆய்வு பண்ணிக்கிறது நல்லது. தசாபுத்தி காலங்களையும் ஆய்வு பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா மிக பெரும் வெற்றிகளை தரக்கூடிய காலம் அப்படின்னு சொன்னோம்னா அது கர்மச்சனி காலம் அப்படின்னு சொல்கிறதுனால இந்த காலகட்டங்கள் உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி அதன் மூலமாக உங்களுடைய முன்னேற்றத்தை தேடிக்கிறது சிறப்பு அப்படின்னே சொல்லிடலாம் இந்த இடத்துல. அதனால் அவர் மூன்றாம் பார்வையால் 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது மோட்சம் முக்தி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல தன்னுடைய மூன்றாம் பார்வையால் பார்க்குறார். அப்போ நீங்கள் இந்த காலகட்டங்கள் என்ன செய்யணும்? தன்னுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செயலாற்றக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய முன்னோர்களுக்கான வேண்டுதலை நீங்கள் செய்யக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டியது இருந்தால் செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லிடலாம். அதனால் இந்த மூன்றாம் பார்வை உங்களுக்கு சிறப்பை தான் தருது. அதாவது 10ஆம் இடத்துல இருந்து பார்க்கும் பொழுது இந்த பார்வைக்கு மிகச் சிறப்பு தாங்க. அடுத்து ஏழாம் பார்வையாளர் 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. 4ஆம் இடம் ஏற்கனவே சொன்ன மாதிரி தன்னுடைய தாய் சம்பந்தப்பட்ட இடம் அப்படிங்கிறனால தாயினுடைய வழிகளில் ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருது. அப்போது தாய் மூலமாக சொத்து வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துருது. உங்களுடைய தாய் வழி உறவுகளில் உங்களுக்கு தாய்க்கு சொத்து வர வேண்டியது இருந்ததா இந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். உங்களுடைய தாய் மூலமாக ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துருது. உங்களுடைய தாய் மாமன் வகையிலையும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்துருதுன்னா அதுதான் சரியான விஷயம். அடுத்ததாக பார்த்தோம்னா தன்னுடைய 10ஆம் பார்வையால் 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ 10ஆம் பார்வையால் 7ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு திருமணத்திற்காக காத்திருந்தவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுத்துருது. ஏன்னு பார்த்தோம்னா இதற்கு முன்னாடி நம்ம சொல்லியிருப்போம் 10ஆம் இடத்துல ஏழாம் இடத்தை பார்க்கும்போது கடுமையான கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னா அது அமர்ந்த இடத்தை பொறுத்து, அது பெற்ற ஆதிபத்தியத்தை பொறுத்து அந்த பார்வைக்கான பலன்கள் மாறுபடும். ஒரே மாரியே எல்லா இடத்துல அமரும் பொழுதும் செஞ்சிறதில்லை, எல்லா இடங்களை பார்க்கும் பொழுதும் ஒரே மாரியான பலன்களை செஞ்சிறதில்லை எந்த ஒரு கிரகமுமே. அதாவது 10ஆம் இடத்தில் அமர்ந்து 10ஆம் பார்வையால் 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது அதனுடைய பார்வைக்கான பலன் மாறுபடுது அப்படின்னு சொல்லலாம். அப்போது உங்களுக்கு திருமணத்திற்காக காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த 2.5 வருட காலகட்டங்கள் திருமணம் நடந்தேறும். உங்களுக்கு குழந்தைகளுக்காக காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த 2.5 வருடம் குழந்தைகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். பொதுவாகவே 10ஆம் இடத்துல சனி பகவான் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவர்களுக்கான கர்ம காரியங்கள் செய்வதற்கு அவர்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லிடலாம். அதனால் 10ஆம் இடத்துல வரும்பொழுது திருமணத்திற்காக காத்திருக்கிறீங்க, எவ்வளோ தடை இருக்குது, எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல, 35 வருஷம் ஆயிடுச்சு, 40 வருஷம் தொற்றுச்சுன்னா கூட அந்த 10ஆம் இடத்துல வரும்பொழுது உங்களுடைய ஜாதகத்தை சரியாக கணிச்சு அதற்கு என்னென்ன பரிகாரங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து கண்டிப்பாக செஞ்சீங்கன்னா 10ஆம் இடத்துல வரும்பொழுது உங்களுக்கு திருமணம் நடந்துடும். எங்களுக்கு 10 வருஷமாக குழந்தை இல்லை, 5 வருஷமாக குழந்தை இல்லை அப்படின்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா 10ஆம் இடத்துல உங்களுக்கு சனி பகவான் வரும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தை, அதாவது கணவன் மனைவி இருவருடைய ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணி அதற்கான பரிகார முறைகள் என்ன, அதற்கான தேவைகள் என்ன அப்படிங்கிறத கவனிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் 2.5 வருடங்களில் குழந்தை பேர் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்போ 10ஆம் இடத்துல சனி பகவான் கர்மச்சனியாக வரும் பொழுது என்ன பரிகாரம் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே 10ஆம் இடத்துல சனி பகவான் ஒவ்வொரு முறையும் வரும் பொழுது, அதாவது சனி பகவான் 3 சுற்றுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த சுற்றுல ஒவ்வொரு முறையும் வரும் பொழுது உங்களுடைய கர்மத்தை தீர்க்கக்கூடிய காலங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த கர்மத்தை தீர்க்கக்கூடிய காலங்கள் அப்படின்னு சொன்னோம்னா என்னென்ன பண்ணலாம், இதில் என்ன பரிகார முறைகள் பண்ணனா உங்களுடைய குடும்பம் விருத்தி அடையும், உங்களுடைய தொழில் விருத்தி அடையும், உங்களுடைய சந்தோஷம் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அனாதைகள், ஆதரவற்றவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், இவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதே போல் கீழ்நிலை தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு நல்லது செய்யுங்க. உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. நீங்கள் பெரிய அளவில் செய்யணுன்றதெல்லாம் இல்லை, உங்களுடைய தகுதி உங்களுடைய பண வரவுக்கு தகுந்தாற்போல் அவர்களுக்கு என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. பொதுவாகவே இந்த 2.5 வருட காலகட்டங்களில் அதிகப்படியான அன்னதானம் செய்யுங்க. அன்னதானம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதரவே இல்லாதவங்களுக்கு நீங்கள் கொடுக்கறதுக்கு பேர் தான் அன்னதானம், சரிங்களா? பொதுவாக எல்லாம் நல்லா இருக்கிற இடத்துல, எல்லாம் பொதுவாக இதாக இருக்கிற இடத்துல பண்ணுறதுக்கு பேர் அன்னதானமே கிடையாது. யார் ஒருவர் உணவுக்கு கூட இல்லாமல் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் செய்கிற தானம் தான் அன்னதானம், சிறந்த அன்னதானம் அப்படிங்கிறதான் சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் அதிகப்படியான அன்னதானங்களை செய்யுங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கைக்கு பிறகு கண் தானம், உடல் தானம் இதெல்லாம் வந்து நம்ம எழுதி வச்சோம்னா உங்களுடைய வாரிசுகளுக்கு மிக நன்மையான நல்ல பலனை சனி பகவான் உங்களுக்கு தர காத்திருக்கிறாருன்னே சொல்லலாம். அதனால் உங்களால் முடிஞ்ச வரலும் நம்மளுடைய காலங்களுக்கு பிறகு தானே, அதனால் கண் தானம், உடல் தானம் இதையெல்லாம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. இது உங்களுக்கு மிக மிக முன்னேற்றமான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். இப்படி செஞ்சீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கை இருக்கும் காலகட்டங்கள் வரையிலும் சனி பகவான் உங்களுக்கு நல்ல கர்மாவை கொடுத்துறாரு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கைக்கு பிறகும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுடைய வம்சத்திற்கும் மிகச்சிறந்த ஒரு முன்னேற்றத்தையும் வாய்ப்பையும் கர்மச்சனி காலங்களில் சனி பகவான் தந்துடுறாரு.